எப்போதாவது உங்க மனசுல என்னென்ன ஓடுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம வாழ்க்கையில நம்மை நாமே புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம மனசு எப்போதும் பேசிக்கிட்டே தான் இருக்கு. சில நேரம் நம்மை நாமே கேட்கிறோம், நான் இப்படி ஏன் நினைக்கிறேன், என் வாழ்க்கை இப்படி போகுது அப்படின்னு. இந்த கேள்விகளுக்கு பதில் தேடுறதுல தான் நம்ம மனசின் ஆழம் தெரியும். பெரிய கடல் மாதிரி உங்க மனசுல ஆழமான ரகசியம் இருக்கு. அதுதான் உங்க வாழ்க்கையே மாத்தும் சக்தி. கடலுக்கு மேல நம்ம பார்வைக்கு தெரிஞ்சது ரொம்ப குறைவு. ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஆழம், அதுல மறைந்திருக்கும் சக்தி நம்ம கண்களுக்கு தெரியாது. இதுதான் சப்கான்ஷியஸ் மைண்ட்னு சொல்லுறது. நம்ம மூளையின் இந்த பகுதி நம்மை நாமே புரிஞ்சுக்க, நம்ம வாழ்க்கையை மாத்த ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. ஒரு பனிப்பாறையே நினைச்சு பாருங்க. அது முழுக்க கடலுக்குள்ள தான் இருக்கும். நம்ம பார்வைக்கு மேல தெரிஞ்சது ரொம்ப சின்னதுதான். தண்ணிக்கு மேல தெரியுற முனை உங்க கான்சியஸ் மைண்ட். நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன முடிவு எடுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதுதான் நம்ம தினசரி சிந்தனைகள், செயல்கள். ஆனா தண்ணிக்குள்ள இருக்க பெரிய பகுதிதான் உங்க சப்கான்சியஸ் மைண்ட். இதுதான் நம்மை இயக்கும் மறைமுக சக்தி. நம்ம பழைய அனுபவங்கள், நினைவுகள், பயங்கள் எல்லாம் இங்கதான் பதிஞ்சிருக்கும். இதுலதான் உங்க பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், உணர்ச்சிகள் எல்லாம் இருக்கு. நம்ம வாழ்க்கையை பாதிக்கும் பல விஷயங்கள் நம்ம கவனத்துக்கு வராமவே இங்க இருந்து நம்மை வழி நடத்துது. இது ஒரு மாதிரி பின்னணியில இருந்து நம்ம வாழ்க்கையே நடத்திட்டு இருக்கு. நம்ம முடிவுகள், நம்ம செயல் எல்லாமே இதனால தான் பெரும்பாலும் தீர்மானிக்கப்படுது. இந்த சக்தியை புரிஞ்சுக்கிட்டா உங்க திறமைய முழுசா வெளிட்டு வர முடியும். உங்க வாழ்க்கையே நீங்க விரும்புற மாதிரி மாத்திக்கலாம். உங்க மனசின் ஆழத்தை புரிஞ்சுக்க அதை நம்பிக்கையோடு பயன்படுத்தினா எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க மனசை ஒரு அழகான அமைதியான தோட்டம்னு நினைச்சு பாருங்க. அந்த தோட்டம் எப்படி வர்றதுன்னு, எப்படி பராமரிக்கப்படுதுன்னு அதுக்குள்ள நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் முக்கியம். கான்சியஸ் மைண்ட் தோட்டக்கார் மாதிரி. அவங்க தான் செடி நடுறது, தண்ணி ஊத்துறது, பூச்சி வராம பாத்துக்கிறது எல்லாமே கவனமா பண்ணுவாங்க. நம்ம நினைப்புகள், முடிவுகள் எல்லாமே இங்க உருவாது. சப்கான்சியஸ் மைண்ட் நல்ல மண் மாதிரி. அந்த மண்ணுல தாம் விதை முளைக்கும், வளர்ந்து பெரிய மரமா ஆகும். நம்ம மனசு எவ்வளவு வளமா இருக்குதோ அவ்வளவு நல்ல விஷயங்கள் வளர முடியும். கான்சியஸ் மைண்ட் இப்போ நடக்கிறத பத்தி யோசிக்கும், முடிவெடுக்கும், நாளைக்கு என்ன பண்ணலாம்னு திட்டமிடும். இது நம்ம தினசரி வாழ்க்கையில முக்கியமான பங்கு வகிக்குது.
சப்கான்ஷியஸ் மைண்ட் பழைய நினைவுகள், அனுபவங்கள், நம்ம சந்தோஷம், கவலை, பயம் எல்லாத்தையும் சேமிச்சு வைக்கும். அது ஒரு பெரிய நினைவக மாதிரி. கான்ஷியஸ் மைண்ட் சில விஷயங்களை மறந்து போகும். ஆனா சப்கான்ஷியஸ் மைண்ட் எதையும் மறக்காது. எல்லாமே அதுல பதிஞ்சிருக்கும், நம்ம கூடவே இருக்கும். நல்ல பழக்கம், கெட்ட பழக்கம், நம்ம வாழ்க்கை எப்படி ஷேப்ட் ஆகுதுன்னு இந்த ரெண்டு மனசுகளும் சேர்ந்து தான் தீர்மானிக்குது. நம்ம மனசை நல்லா பராமரிச்சா வாழ்க்கையும் நல்லா இருக்கும். சப் கான்ஷியஸ் மைண்ட் ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. நம்ம வாழ்க்கையை வழிநடத்தும் ரகசியமான வரைபடம் இதுதான். நம்முடைய எண்ணங்கள், பழக்கங்கள், நம்பிக்கைகள் எல்லாமே இந்த ப்ளூ பிரிண்ட்ல இருந்து உருவாகுது. நம்ம day to day decisions, reactions எல்லாமே இதுல இருந்து தான் வருது. சின்ன வயசுல நடக்கிற விஷயங்கள், பெற்றோர்களோட வேர்ட்ஸ், சொசைட்டியோட ஆக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ப்ளூ பிரிண்ட் உருவாக்கும். அந்த நேரத்துல நம்ம அனுபவிச்ச நல்லதும் கஷ்டமானதும் எல்லாமே சப்கான்ஷியஸ்ல பதிஞ்சு போகும். இந்த ப்ளூ பிரிண்ட் தான் நம்மள பத்தியும் மத்தவங்கள பத்தியும் நம்ம என்ன நினைக்கிறோம்னு முடிவு பண்ணும். நம்ம ஸ்ட்ரெங்த்ஸ், வீக்னஸஸ், நம்ம ஐடென்டிட்டி ஏ இதுதான் ஷேப் பண்ணும். இந்த நம்பிக்கை தான் நம்ம வாழ்க்கை தீர்மானிக்கும். நம்ம எடுத்துக்கொள்ளும் சாய்ஸஸ், எதிர்கொள்ளும் சவால்கள் எல்லாமே சப்கான்ஷியஸ்ல பதிந்திருக்கும். நம்பிக்கையில தான் டிரைவ் ஆகுது. நமக்கு திறமை இல்லைன்னு நினைச்சா அது நம்ம செயல்களை, கான்பிடன்ஸே, பெர்ஃபார்மன்ஸை எல்லாமே தெரியும். நம்ம முயற்சிக்க கூட தயங்கலாம். ஆனா இந்த ப்ளூ பிரிண்ட்ஸே நம்ம மாற்றிக்கலாம். பழைய லிமிட்டிங் பிலீஃப்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி புதிய பாசிட்டிவ் பிலீஃப்ஸ் உருவாக்க முடியும். சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையை மாற்றிக்க முடியும். நல்ல விஷயங்களை நினைக்க, சந்தோஷமா நிறைவா வாழ் நம்ம மனசை ட்ரெயின் பண்ணிக்கலாம். இது நம்ம கையில இருக்கிற சக்தி. சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓட சக்தியை புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையை மாத்திக்க முடியும். தோட்டக்கார் மாதிரி நல்ல விஷயங்களை நினைச்சு சப்கான்ஷியஸ் மைண்ட் மாத்தணும். கெட்ட நினைவுகளை விட்டுட்டு நல்லதை நினைக்கணும். பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ், விஷுவலைசேஷன், மெடிடேஷன் மாதிரி பல வழிகள் இருக்கு. இதை தொடர்ந்து செஞ்சா நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். சப்கான்ஷியஸ் மைண்ட் கிட்ட நல்ல விஷயங்களை பத்தி பேசுற மாதிரி நினைச்சு பாருங்க. அதுதான் அஃபர்மேஷன்ஸ். நல்ல விஷயங்களை தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தா சப்கான்ஷியஸ் மைண்ட் மாறும். எது இல்லைன்னு யோசிக்காம எது வேணும்னு யோசிக்கணும். உங்களுக்கு பிடிச்ச அஃபர்மேஷன்ஸ் ஹை தேர்ந்து உறுதியா சொல்லுங்க. தொடர்ந்து இதை செஞ்சா உங்க எண்ணங்களை, நம்பிக்கைகளை, செயல்களை மாற்றம் தெரியும்.
கண்ணை மூடிக்கிட்டு நீங்க ஆசைப்படுற வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. எல்லாத்தையும் துல்லியமா நினைச்சு பாருங்க. இதுதான் விஷுவலைசேஷன். சப்கான்ஷியஸ் மைண்ட் சை மாத்த இது ஒரு முக்கியமான வழி. விஷுவலைஸ் பண்ணும்போது நம்ம ஆசைகள் நிறைவேறும்னு சப்கான்ஷியஸ் மைண்ட் நம்பும். மெடிடேஷன் மனசை அமைதிப்படுத்தும், நல்ல எண்ணங்களை வளர்க்கும். தொடர்ந்து மெடிடேஷன் செஞ்சா சப்கான்ஷியஸ் மைண்ட் மாத்த முடியும். நம்ம மனசை நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையை நம்ம விரும்புற மாதிரி மாத்திக்க முடியும். கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டுட்டு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். சப் கான்ஷியஸ் மைண்ட் ஓட சக்தியை நம்புங்க. அஃபர்மேஷன்ஸ், விஷுவலைசேஷன், மெடிடேஷன் இதெல்லாம் செய்யுங்க. பொறுமையா இருங்க, தொடர்ந்து செய்யுங்க. உங்க உள்ள மாற்றம் வெளியே தெரியும். நீங்க வாழ்க்கையில ஒரு பயணி இல்ல, நீங்க தான் டிரைவர். வாழ்க்கையை நீங்க தான் நடத்தணும். சந்தோஷமா நிறைவா வாழுங்க. மாற்றம் இப்போ தொடங்குது.